அனைவருக்கும் வணக்கம். இந்த திவ்ய சக்ஸு ஆப் எப்படி இன்ஸ்டால் பண்ணி ப்ரிஃபரன்சஸ் எப்படி மாற்றுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ. முதல்ல திவ்ய சக்ஸு அப்படின்னு சொல்லி ப்ளே ஸ்டோரில் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் போய் இந்த ஓப்பன் கொடுத்துட்டிங்கன்னா உள்ளே போகுது இல்லையா? உள்ளே போனதுக்கப்புறம் ஃபியூச்சர்ஸ், ஃபர்தர் மோர் ஃபீச்சர்ஸ் அப்படிங்கிறதுல உள்ளே போனீங்கன்னா டேலின் நடுவில் இருக்கும். அதில் இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா ஜாமக்கோள் ஆரடம்னு இருக்கும். அதுக்கு இந்த பக்கம் அதோட ரைட் சைடில் ஜாமக்கோள் ஆரடம்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். டிஃபால்ட்டாக வந்து நார்த் இந்தியன் சார்ட் ஸ்டைல்லையும் ப்ளஸ் வந்து இங்கிலீஷ்லேயும் இருக்கும். அப்போ நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைலில் தமிழில் வரணும் அப்படிங்கும்போது கொஞ்சம் பின்னால் வந்துடுங்க. வந்துட்டு ப்ரிஃபரன்சஸ் அப்படின்னு சொல்லி கடைசியில் இந்த கார்னரில் இருக்கு இல்லையா, அதாவது ஆப் அபவுட் டெவலப்பர் அப்படிங்கிறதுக்கு மேலே ப்ரைவேசி பாலிசி, அதோட லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரிஃபரன்சஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணிவிட்டு மேலே சார்ட் ஸ்டைல் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் சவுத் இண்டியன் மாற்றிக்கிங்க. அதே மாதிரி பாவா ஸ்டைல் அப்படின்னு சொல்லி இருக்குது, ஸ்ரீபதி பத்ததின்னு இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும். டிஃபால்ட்டு பிளேஸு உங்கள் ஊர் டைப் பண்ணிக்கிங்க. இப்போ நான் இருக்கிறது வேடசந்தூர் அப்படிங்கிறதுனால நான் இருக்க ஊர் ஊரான வேடசந்தூர் அப்படிங்கிறத டைப் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊருக்கு தான் பார்க்கணும். அப்போ டிஃபால்ட் பிளேஸு மாற்றிக்கிங்க. நீங்கள் நீங்கள் இருக்க ஊரை போட்டு இது பண்ணிட்டீங்கன்னா அப்போ பிரசன்னம் பார்க்கும்போதெல்லாம் எங்கள் எங்கே இருந்து கிளிக் பண்ணுறியோ அந்த இடத்துல வந்துடும். அதாவது நீங்கள் வேறு ஊருக்கு போனால் அந்த ஊரை மாற்றிக்கணும். டிஃபால்ட்டாக நீங்கள் டைப் பண்ணுற ஊர் வந்துடும். அப்புறம் பாவா ஸ்டைலு, ஸ்ரீபதி பத்ததி, அப்புறம் அயனாம்சம் வந்து லஹரிலேயே இருக்கட்டும். லஹரி அல்லது சித்திரப்பாக்க அயனாம்சம் ரெண்டில் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். லஹரியே யூஸ் பண்ணிங்க, நல்லாவே இருக்கும் ரிசல்ட்டு. அதுக்கப்புறம் லாங்குவேஜில் வந்து தமிழில் மாற்றிக்கிங்க. மாற்றிட்டு இப்போ ஓகே கொடுத்துருங்க. இந்த ரைட் சைடில் இருக்க கிளிக் டிக்கை டெக் பண்ணிட்டீங்கன்னா வந்துடும். இப்போ திருப்பியும் ஃபர்தர் மோர் ஃபியூச்சர்ஸ் உள்ளே போயிட்டு ஜாமக்கோள் ஆரட்டம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழில் வந்துருச்சு, சவுத் இந்தியன் ஸ்டைல் வந்துருச்சு. அவ்வளோதான். அனைவருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும்.